எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீட்டில் இருக்க மூணு பொருளை வச்சு டக்குன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணிடலாம் இந்த நவராத்திரி ஸ்பெஷலில். இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதுமே அரை கிலோ ரவை வந்து சேர்த்துக்கோங்க, வெள்ளை ரவை. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். நல்லா கிளறி விடுங்க. ரவை வறுக்கிற பக்குவம் மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி மணல் மணலாக நல்லா வறுத்ததுக்கப்புறம் கூடவே வந்து சர்க்கரை வந்து நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். காஃபி குடிக்கிற டம்ளர் அளவுக்கு. நீங்கள் பவுடர் பண்ணி கூட சுகர் சேர்த்தலாம். சுகர் வந்து பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்ததும் ஒரு ரெண்டு தடவை நல்லா கிளறி விடுங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரவை வந்து கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. கிளறி விட்டதுமே ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பால் ஆட் பண்ணி கிளறி விட்டுட்டு மறுபடியும் வந்து நான் ஒரு அரை டம்ளர் வந்து பால் ஆட் பண்ணியிருக்கிறேன். நம்ம ஏன் சர்க்கரை போட்டதுக்கப்புறம் பால் ஆட் பண்ணோன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம பால் ஆட் பண்ணால் ரவை வந்து கட்டி சேர்ந்துடும். அதனால் சர்க்கரை சேர்த்து லைட்டாக மெல்ட் ஆனதுமே நம்ம வந்து பால் சேர்த்தணும். பால் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா துருவின தேங்காவும் ஆட் பண்ணி நான் ஒரு மூடி தேங்காவை துருவி இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்து விடுங்க. இதோட பதம் வந்து கையில் வந்து நல்லா ஒட்டணும், அதுதான் வந்து பதம். இன்னொரு அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுமே நெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே திராட்சை முந்திரி நம்ம வறுத்து அந்த ரவையில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்படியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அந்த ரவையிலேயே கொஞ்சம் நெய் முந்திரி திராட்சை வறுக்காமல் கூட சேர்த்தலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நம்ம இப்போ வறுத்ததை இது கூட ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபைனலாக நுணுக்கி வச்சுருக்க ஏலக்காய் தூளை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் கூட ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஏலக்காய் மூணை வந்து நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டதுமே ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு பத்து நிமிஷம் கலந்து நம்ம பிடிக்கும்போது ரவை நல்லா ஊறி சாஃப்டாக வந்திருக்கும். பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து நல்லா கேக் மாதிரி ரவை இருக்குது. இது அப்படியே வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். வீட்டில் இருக்க மூணே பொருளை வச்சு டக்குன்னு நம்ம ரவா லட்டு செஞ்சாச்சு இந்த நவராத்திரி ஸ்பெஷலுக்கு. இது வந்து நம்ம பிரசாதமாக கூட படைக்கலாம். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.